கணங்கள் ஹேமாஜெய் அவர்களின் சிறுகதையுடன் உங்கள் RJ Malathi. அன்று அதிகாலை வெகு சீக்கிரமே விழிப்பு வந்துவிட்டது கண்மணிக்கு. நன்கு உறங்க வேண்டும் என்றுதான் கணவனுக்கும் மகளுக்கும் நேற்று இரவே உணவு சமைத்து கட்டியும் வைத்திருந்தாள். எனினும் இப்பொழுது சுணக்கம் சற்றும் இல்லாத மஞ்சள் வெளிச்சம் படிந்த வானம் போல உறக்கம் சுத்தமாக துலங்கியிருந்தது. இது வழக்கம்தான். என்று நிறைய நேரம் உறங்க வேண்டும் என்று விரும்புகிறாளோ அன்று வெகு விரைவிலேயே விழிப்பு வந்துவிடும். பக்கத்தில் சரண் ஆழ்ந்து உறங்குவது சன்ன மூச்சொலியில் தெரிந்தது. இரவு இருந்த பிணக்கம் நீங்கி எட்டி அவன் மேல் கை போட்ட கண்மணி இருவருக்கும் இடையே உறங்கிக் கொண்டிருந்த பூஜாவையும் அணைத்துக் கொண்டாள். இன்று அலுவலகம் செல்ல வேண்டாம் என்பதே ஆக பெரிய சந்தோஷமாக இருந்தது. மூடிய விழிகளுக்குள் இன்று நாள் முழுக்க என்ன செய்யலாம் என்ற கற்பனை ஓடியது. பூஜாவுக்கு பிடித்ததாக ஏதாவது செய்து தர வேண்டும். எப்பொழுதும் செய்யும் வகையறாக்களாக இல்லாமல் புது ரெசிபி பார்த்து. அப்புறம் சரண் சீக்கிரம் வந்தால் மாலை எங்கேயாவது வெளியே சென்று வரலாம். முடிந்தால் இன்றோ நாளையோ அஷ்டலட்சுமி கோவில் சென்று கடலில் கால் நனைத்து வர வேண்டும். ஆஹா, இந்த வாரம் முழுக்க தனக்கே தனக்கு. இனி 6 நாட்களுக்கு காலை வேகு வேகென்று கிளம்ப வேண்டாம். தன் அவசரம் தெரியாமல் படுத்தும் பூஜாவை விரட்டி அதனால் உண்டாகும் உளைச்சலுடன் நாள் முழுவதும் வளைய வர வேண்டாம். மின்சார ரயிலில் கசங்கி அலுவலகம் செல்லும் எரிச்சல் இல்லை. நினைக்கும் பொழுதே எத்தனை நிம்மதி. இரவு நடந்த சண்டைக்கு ஈடு கட்டுகிற மாதிரி சரணுடனும் நேரம் செலவழிக்க வேண்டும். முறுவலுடன் புரண்டு படுத்தாள் கண்மணி. நேற்று மாலை வரைக்கும் அவளுக்கு விடுமுறை எடுக்கும் எண்ணம் சுத்தமாக இல்லை. வழக்கமாக ஞாயிறு மாலை தோன்றும் திங்கள் சோகத்தில் இருந்த கண்மணிக்கு திடீரென எல்லாமே வெறுப்பாக இருந்தது. இவ்விரு நாட்கள் ஏன் இத்தனை விரைவாக கழிந்தது என்ற கவலையில் உம்மென்றிருந்தாள். வழக்கமாக தோன்றும் ஏக்கம்தான் என்றாலும் அன்று தாங்க முடியாத நமைச்சலாக இருக்க பேசாமல் விடுமுறை எடுத்தால் என்ன என்று தோன்றியது. ஒரு நாள் எல்லாம் போதாது, எடுத்தால் சேர்ந்தாற் போல எடுக்க வேண்டும். இந்த வாரம் முழுக்க ஒரேடியாக மட்டம் அடித்தால் என்ன? அந்த நினைப்பே தாழாத மகிழ்ச்சியை தந்தது கண்மணிக்கு. அலுவலகத்தில் என்ன காரணம் சொல்ல யோசித்தவள் மாமியாருக்கு உடல் நலமில்லை, அதனால் ஊருக்கு செல்வதாக சொல்ல முடிவெடுத்தாள். எங்கே அதிகம் யோசித்தால் மனசு மாறிவிடுமோ என்று உடனே குழு தலைவிக்கு செய்தியும் அனுப்பி வைத்தவளுக்கு ஏதோ சாதித்த மாதிரி அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. அதன் பிறகே சரணிடம் சொன்னாள். அவள் திடுதிப்பென்று விடுப்பெடுப்பது அவனுக்கு உவப்பாக இல்லை. வருட கடைசியில் குடும்பமாக எங்கேயாவது வெளியில் செல்ல உபயோகிக்காமல் இப்பொழுது எடுத்து வீணாக்குகிறாள் என்று கோபித்தவன் திடீரென இப்படி சேர்ந்த மாதிரி விடுப்பெடுப்பது சரியில்லை என்று வகுப்பெடுக்க ஆரம்பிக்க கண்மணி முறைத்தாள். இப்படித்தான் ஒவ்வொரு முறையும் விடுமுறை வீணாகிறது, கடைசியில் எங்கும் செல்வதில்லை என்று அவளும் தன் எரிச்சலை காட்ட தன் அம்மாவைத்தான் காரணமாக்கியிருக்கிறாள் என்று சரணுக்கு தெரிந்ததில் வீட்டுக்குள் போர் மேகங்கள் சூழ்ந்தன.
இருவரையும் சற்று நேரம் வேடிக்கை பார்த்த பூஜா ஐபாடை எடுத்து அறைக்குள் சென்று விட்டது. இவர்களுக்கிடையே சண்டை என்றால் விளையாட்டை நிறுத்தச் சொல்லி உத்தரவுகள் பறக்காது என நன்கு தெரிந்து வைத்திருந்தாள் அவள். சாப்பிடாமல் சரண் படுத்துவிட வீம்புக்கென்றே வயிறு புடைக்க உண்ட கண்மணி வெகு நேரம் எதை எதையோ குடைந்து கொண்டு டிவி பார்த்துவிட்டு நள்ளிரவில் தான் வந்து படுத்திருந்தாள். இப்போது யோசித்தால் தான் குழந்தைத்தனமாக நடந்து கொண்டது போல் இருந்தது. என்ன செய்வது, அந்த நேரம் வரும் கோபத்தை அடக்க முடிவதில்லை. வழக்கமான நேரத்துக்கு அலாரம் அடிக்க சுறுசுறுப்பாக எழுந்த கண்மணி குளியலறை சென்று வந்தாள். பேசின் கிளாசட் தூசு படிந்திருந்தது. அலமாரியில் துணிகள் கலைந்து கிடந்தன. வீட்டையும் சுத்தம் செய்ய வேண்டும் என்ற நினைப்புடன் மகளை எழுப்ப ஆரம்பித்தாள். அவளுடனே சரணும் எழுந்து விட்டான். நேற்றிருந்த சுணக்கம் மறந்து அவனும் இயல்பாக இருந்தது. கண்மணியின் முறுவலை விரிய வைத்தது. மகளை கிளப்பியபடியே, சீக்கிரம் வரியா சரண், வெளியில போகலாம் என்றாள். ட்ரை பண்றேன் என்றவன் சற்று நேரத்தில் மகளையும் அழைத்து கொண்டு கிளம்பினான். 8 மணிக்கு மேல் வீடு முழுவதும் அவளுக்கே என்றானது. ஸ்ட்ராங்காக காஃபி போட்டு எடுத்துக்கொண்டு பால்கனிக்கு வந்து நின்றாள். பிரதான வீதியை பார்த்த அமைப்பு என்பதால் கண்கவர் காட்சிகள் இல்லை. காலை நேர நெருக்கடிதான் கண்களை அறைந்தது. ஹாரன் சத்தங்களும் சந்தடி ஓசைகளும் வாகன புகையுமாக. 2 நிமிடங்களுக்கு மேல் நிற்க முடியாமல் உள்ளே வந்து விட்டாள். இந்த மாதிரி நேரங்களில்தான் ஏன் சாலையை பார்த்து வீடு வாங்கினோம் என்று கடுப்பாக இருக்கும். இவர்கள் இந்த வீட்டை புக் செய்ய வரும்போது எதிரில் உள்ள அபார்ட்மெண்ட்டும் காலியாக தான் இருந்தது. பின்னால் உள்ள பூங்கா பார்த்த அமைப்பு தான் அது. இவள் தான் அளவு பெரியது என்று பிடிவாதமாக இந்த வீட்டை தேர்வு செய்தாள். கடைசியில் கதவை திறந்து வைக்க கூட முடியாதபடிக்கு சத்த மாசு காது கிழிய வைக்கிறது. எப்போதோ எடுத்த முடிவுக்கு இப்போது நொந்து கொண்டவள் அலைபேசியை எடுத்து சோஃபாவில் அமர்ந்தாள். வாட்ஸ்அப் திறந்து வந்திருந்த குறுஞ்செய்திகளை பார்த்து பதிலளிக்க வேண்டிய சிலதுக்கு பதில் தந்தாள். ஓரிருவர் ஆன்லைனில் இருக்க சில உரையாடல்கள், நட்புகளின் ஸ்டேட்டஸ் என கண்கள் ஓட்டியவளுக்கு கை துரு துருவென்றானது. அழகிய பெண்ணொருத்தி பள்ளத்தாக்கின் விளிம்பில் கைகளை விரித்து நிற்பது போல புகைப்படம் தேடி breathing calmly, me time, relaxing என்று ஸ்டேட்டஸ் வைத்தாள். டிபி மாற்றி கூட நாளாகிவிட்டதே. கேலரிக்குள் நுழைந்து போன வாரம் எடுத்த புகைப்படத்தை டிபியாக வைத்தவள் தன் ஸ்டேட்டஸை எத்தனை பேர் பார்த்தார்கள் என்று திரும்பவும் உள்ளே சென்று பார்த்தாள். ஒருவரும் பார்க்கவில்லை. என்னதான் செய்கிறார்கள் இந்த மக்கள்? அதற்குள் ஆறி அவலாகி இருந்தது பானம். மீண்டும் சூடு செய்து எடுத்து வந்தவள் கையில் இப்போது ரிமோட்.
சற்று நேரம் சேனல்கள் குதித்து குதித்து இடம் மாறின. யூடியூபை தேர்ந்தெடுத்து திரையில் தென்பட்ட தம்ப்நெயில்களை இலக்கற்று சொடுக்குவதும் பிறகு வெளியேறுவதுமாக இருந்தவளது கண்கள் டிவி திரையில் இருந்தாலும் கவனம் அலைபேசியில் ஏதாவது அழைப்புகள் செய்திகள் வந்திருக்கிறதா என்று பார்த்தபடியே இருந்தது. நடுநடுவே வரும் யூடியூப் விளம்பரங்களை துல்லியமாக குறிபார்த்து அம்பெறியும் வில்வீரன் போல சரியான நொடியில் ஸ்கிப் ஆடை சொடுக்கி கொண்டிருந்தாள். அது என்னவோ இந்த இடையூறுகள் பெரும் அயற்சி ஊட்டுபவையாக உள்ளன. முன்பெல்லாம் 5-10 நிமிட விளம்பர இடைவெளிகளை எப்படி தாக்குப்பிடித்தோம் என்று அவளுக்கு வியப்பாக இருந்தது. ஒன்றிலும் நிலை கொள்ளாமல் நெட்ஃபிளிக்ஸை திறந்து புதிதாக வந்தவற்றை ஆராய்ந்தாள். 4-5 படங்களுக்கு மேல் வைப்பதும் வேண்டாம் என்பதுமாக சிறிது நேரம். கடைசியில் தமிழில் ஒரு படத்தை தேர்ந்தெடுத்து பார்க்க ஆரம்பித்தாள். திரைப்படம் மெதுவாக நகர கொட்டாவி வந்தது. ஏனோ முதல் காட்சியிலேயே பரபரப்பும் வேகமும் இல்லை என்றால் தொடர முடிவதில்லை. நிதானம் நஞ்சாக கசக்கிறது. இந்த படத்தின் நாயகனை பிடிக்கும் என்பதால் மாற்றாமல் வைத்திருந்தாள். 5 நிமிடம் தான் பார்த்திருப்பாள். அலைபேசி ரீங்கரிக்க பாஸ் செய்துவிட்டு எடுத்து பார்த்தாள். ஏதோ ஃபார்வர்டட் மெசேஜ். காரணமே இல்லாமல் மனது ஏமாற்றமாக உணர்ந்தது. திரையின் அம்புக்குறி அழுத்தி கால்களை மேலே தூக்கி வைத்து முட்டியை கட்டிக்கொண்டு அமர்ந்தாள். போபோ சிக்கன் என்று ஒரு வசனத்தில் வர அது என்னவென்று தெரியாமல் மேலே தொடர முடியவில்லை. மீண்டும் பாஸ். நெட்டில் தேடல். ஆங்கிலோ இந்திய உணவில் அது கோழிக்கறியாம். கல்லூரி நாட்களில் அர்த்தம் புரியாமல், வசனம் புரியாமல், ஏன் மொழியே தெரியாமல் கூட படங்கள் பார்த்திருக்கிறாள். நண்பர்களுடன் படம் பார்க்கும் உற்சாகத்தில் எதுவுமே பெரிதாக தோன்றாது. அந்த இன்னசென்ஸ் இப்பொழுது எங்கே தொலைந்ததென்று தெரியவில்லை. இப்போது வானத்தின் கீழுள்ள அனைத்தும் தெரிந்திருக்க வேண்டும். இல்லையெனில் சொந்த மனமே தன்னை முட்டாளாக உணர்கிறது. மீண்டும் படத்தை ஓடவிட்டவளுக்கு அலுவலகத்தில் என்ன நடந்திருக்கும், தான் விடுமுறை எடுத்தது பற்றி மேலாளர் கோபப்பட்டாரோ என்ற சிந்தனை ஓடியது. அலைபேசி எடுத்து அலுவலக டீம்ஸை திறந்தாள். இவளுக்கென தனி செய்திகள் எதுவும் இல்லை. குழு உரையாடலில் வந்த செய்திகளை பிரித்து பார்த்தாள். தான் வராதது பற்றி யாருமே பேசவில்லையா என்ன? கடனே என்று எல்இடியை வெறித்தவளுக்கு காலையில் இருந்த உற்சாகம் பாதரசமணியாக கொஞ்சம் கொஞ்சமாக கீழிறங்கியிருந்தது. மாலை மகள் பள்ளியில் இருந்து வந்தபோது கண்மணி செய்ய நினைத்த எதையும் செய்திருக்கவில்லை. மதியம் குட்டி உறக்கம் போட்டு எழ வேண்டும் என்று நினைத்ததும் நடக்கவில்லை. ஓயாமல் திரை பார்த்ததில் கண்கள் தான் களைத்து சிவந்திருந்தன. சோர்ந்த முகம் கண்டு தலைவலியாமா என்றாள் பூஜா. இல்லடா என்றபடி அவளை அணைத்துக் கொண்டாள் கண்மணி. மகள் அக்கறையாக கேட்டது நெகிழ்ச்சியாக இருந்தது. இருந்தும் மனதின் ஒரு மூலை அயர்வாக திட்டமிட்ட எதையும் செய்யாத குற்ற உணர்வை உணர்ந்து கொண்டிருந்தது. இரவு சரணும் தாமதமாக வர முகத்தை தூக்கி வைத்தபடி தோசை ஊற்றி கொடுத்தாள். நல்லா ரெஸ்ட் எடுத்தியா என்றவருக்கு தலையசைத்தவள் நாளை இதற்கும் சேர்த்து உபயோகமாக கழிக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டாள்.
அடுத்த நாளும் அலாரம் அடிக்கும் முன்பே எழுந்தவளுக்கு கண் விழிக்கும் போதே மனசு படபடவென இருந்தது. அலுவலகத்தில் தான் போன வாரம் செய்த வேலையில் ஏதாவது பிரச்சனை வந்திருந்தால்? படுத்தபடியே அலைபேசியை துழாவி எடுத்து டீம்ஸ் சேட்டையும் அலுவலக மின் அஞ்சலையும் திறந்து பார்த்தாள். பெரிதாக எதுவும் வெடிக்கவில்லை. எனினும் இவள் அனுப்பிய செய்திக்கு குழு தலைவி இதுவரை எந்த பதிலும் தந்திருக்கவில்லை. ஆனால் படித்திருந்தாள் என்று ரீட் ரெசிப்ட் காட்டியது. ஒருவேளை சொல்லாமல் விடுப்பெடுத்தது குறித்து கோபித்துக் கொண்டாளோ? மனதுக்குள் வைத்து பழி வாங்கி விடுவாளோ? ரேட்டில் கை வைத்து விட்டால்? அடுத்த வேலை இறக்க பட்டியல் தயாராகும் போது தன் பெயரையும் இணைத்து விட்டால்? போன வருடம் மேகலாவுக்கு இப்படித்தானே நடந்தது. அதற்கு மேல் அவளால் படித்திருக்க முடியவில்லை. ஏதோ தவறு செய்து விட்டது போல மனது கடந்து தவித்தது, துக்கித்தது. காலை வேளையில் நெற்றி சுருங்க வளைய வந்தவளை சரண் வினோதமாக பார்த்தான். ஏற்கனவே விடுப்பெடுத்ததில் சண்டை போட்டான் என்பதால் அவனிடம் பகிர்ந்து கொள்ளவும் அவளுக்கு கௌரவம் தடுத்தது. அவர்கள் இருவரும் கிளம்பிய பின் அதே டிவி, யூடியூப், ரீல்ஸ். வீட்டுக்குள் இருப்பதே பெரிய அழுத்தமாக தோன்ற மதியத்திற்கு மேல் வெளியே சென்று வரலாம் என்று கிளம்பினாள். கடைத்தெரு வரை போய் வரலாம் என உடை மாற்றி கதவை பூட்டி படியில் கால் வைக்கும் பொழுதுதான் நினைவு வந்தது, அவள் குழுவில் உள்ள இருவர் இதே பகுதிதான் என்பது. யாராவது தன்னை இங்கு பார்த்து ஊருக்கு போவதாக தான் சொன்னது பொய் என்று தெரிந்து போனால்? ச்சே, வேறு காரணம் சொல்லியிருக்க வேண்டுமோ? நேற்று ஸ்டேட்டஸ் வேறு. பளிச்சென்று உள்ளே சொடுக்க வேகமாக வாட்ஸ்அப் திறந்தாள். தான் வைத்த ஸ்டேட்டஸ் மறைந்திருந்தது. ஆனாலும் அதற்குள் எத்தனை அலுவலக முகங்கள் பார்த்தனவோ. அறிவே இல்லை கண்மணி உனக்கு, முட்டாள் முட்டாள். காலணிகளை திசை கொன்றாக விசிறியெறிந்து உள்ளே வந்தவள் தலையில் கை வைத்து அமர்ந்து விட்டாள். தனக்கான விடுமுறை உரிமையை தன் நலனுக்கென அலுவலகம் கொடுக்கும் வசதியை உபயோகிக்க ஏன் இப்படி பயந்து நடுங்குகிறோம் என்று அவளுக்கே தெரியவில்லை. அது என்னவோ விடுமுறை எடுத்தாலே ஒரு மாதிரி குற்ற உணர்வு வந்து விடுகிறது. இப்படி யோசித்தே கடந்த 3 வருடங்களாக அவளது விடுமுறைகள் எடுக்கப்படாமலே வீணாகி இருந்தன. இந்த முறையும் அப்படி நடந்துவிடக்கூடாது என்றுதான் தோன்றியவுடனே எடுத்திருந்தாள். இருந்தும் என்ன பயன்? நிம்மதியாக இருக்க முடியவில்லையே. மனம் ரெஸ்ட்லெஸ்ஸாக உணர யாரிடமாவது பேசினால் நன்றாக இருக்கும் என்று தோன்றியது. அம்மாவை அழைக்கப் போனவள் மணியை பார்த்துவிட்டு உதடு பிதுக்கிக் கொண்டாள். இந்நேரம் அம்மா பள்ளியில் இருப்பார். ஆசிரியை. அப்பாவும் ஆசிரியர்தான், ஓய்வு பெற்று விட்டார். இப்பொழுது முழு நேரமும் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் செய்தி ஒலி ஒளிபரப்பு வேலையில் பிஸியாக உள்ளார். எந்த நேரமும் ஆன்லைனில் தான் இருப்பார். அம்மாவும் கூட பள்ளி முடிந்து வீடு வந்ததும் அலைபேசியுடன் அமர்ந்து விடுவார். இருவருக்கும் அவரவர் நட்பு குழுக்கள், ஃபார்வேர்ட் மெசேஜ்கள். அப்பாவிடம் ஏதாவது கேட்டால் அம்மா சொல்லவில்லையே என்பார். அம்மாவும் அப்படியே. இருவரும் ஒரே வீட்டில்தான் இருக்கிறார்களா என்றே சந்தேகமாக இருக்கும். தானும் சரணும் மட்டும் என்ன என்று நினைத்துக் கொள்வாள். போன மாதத்தில் சரண் அலுவலக டூர் செல்ல இவளும் பூஜாவும் அங்கு சென்றிருந்தார்கள். கொஞ்ச நேரம்தான் பேச்சு சிரிப்பு என்று போனது.
மதியத்திற்கு மேல் மூவரும் அவரவர் அலைபேசியுடன் ஐக்கியமாக, பூஜாவுக்கு அவளது ஐபேட், அப்பா டிவி போட எல்லோரும் பேசியை ஸ்கிராலிக் கொண்டே டிவியையும் பார்த்தார்கள். உண்மையில் அதில் என்ன ஓடியதென்று அங்கிருந்த யாருக்கும் தெரியாது. டிவி சத்தம் இல்லாமல், கையில் ஆறாம் விரலாக அலைபேசி இல்லாமல் பழைய மாதிரி ஒன்றாக அமர்ந்து பேசிக்கொண்டே சாப்பிடுவதெல்லாம் இனி எத்தனை முயன்றாலும் கைவராது என்றுதான் தோன்றியது. இளையவர்கள், குழந்தைகள், மூத்தவர்கள் என்றில்லாமல் எல்லோரையும் ஒரு சிலந்தி வலை போல இறுகச் சுற்றியுள்ளது இணையச்சிறை. ஒவ்வொருவர் உலகத்திற்கும் வெளியே இறுகிய சுற்றுச்சுவர். அதை மீறி யாரும் யாரையும் அனுமதிக்க விரும்புவதில்லை. அது பெற்றோராக, மகனாக, மகளாக, ஏன் கணவன் மனைவியாக இருந்தாலும் கூட. வேறு யாரிடமாவது பேசலாமா? கைக்குள் எண்ணற்ற எண்கள் இருந்தாலும் நெருக்கமாக உணர்வது 4-5 நபர்களைத்தான். அவர்களுக்கும் நேரடியாக அழைப்பு விடுக்க தயக்கம் தடுத்தது. ஒருவரது வீட்டுக்கு செல்கையில் அவர்கள் அனுமதி பெற்று செல்வதுதான் சமீப காலங்களில் வழக்கமாகியுள்ளது என்றால், இப்போது போனில் பேசுவதும் கூட அந்த இடத்தை தான் வந்து அடைந்து கொண்டிருந்தது. முதலில் குறுஞ்செய்தி ஒன்று அனுப்பி இப்போது பேசலாமா என்று கேட்ட பின்பே பேச வேண்டியுள்ளது. இந்த பழக்கங்களை எல்லாம் யார் எப்போது ஆரம்பித்து வைக்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் எப்படியோ எல்லோரிடமும் பரவி ஒரு சமூக மாற்றமாக நிலை பெற்று விடுகிறது. குடியிருப்பிலும் அவளுக்கு பெரிதாக யாரிடமும் பழக்கமில்லை. முன்பு எதிர் வீட்டில் ஒரு அம்மா இருந்தார். வயது முதிர்ந்தவர். பண்டிகை தினங்களில் ஏதாவது கொண்டு வந்து கொடுப்பார். பூஜாவை பார்த்தால் ஊரில் இருக்கும் பேத்தி நினைப்பு வருவதாக சொல்வார். வார இறுதிகளில் இவர்கள் ஓய்வாக இருக்கும் நேரம்தான் பெரும்பாலும் வருவார் என்பதால் சற்று தொல்லையாகவும் இருக்கும். இப்போது அவர் இல்லை. மகனுடனே சென்று விடுவதாக வீட்டை காலி செய்து விட்டார். எந்த ஊர் சொன்னார் என்பது கூட நினைவில்லை. அதற்கு பின் வந்தவர்கள் தான் இப்பொழுது உள்ளவர்கள். எப்போதேனும் கதவு திறக்கையில் எதிர்பட்டால் ஒரு பிளாஸ்டிக் புன்னகையுடன் கடந்து விடும் அளவுக்கே பரிச்சயம். இப்படி பட்டுக்கொள்ளாமல் வசிப்பது ஒரு விதத்தில் விடுதலையாகவும் இருந்தது, இன்னொரு விதத்தில் தண்டனையாகவும் தோன்றியது. வலதுகை பெருவிரல் அனிச்சை போல ஷார்ட்ஸை நகர்த்தி கொண்டிருக்க எதிலும் லயிக்க முடியாமல் அமர்ந்திருந்தவளது மனம் காரணமில்லாமல் அலைப்பாய்ந்து கொண்டே இருந்தது. நிலை கொள்ளாத அச்ச உணர்வு, பதட்டம். அலுவலகம் பற்றிய கவலையா என்றால் அப்படியும் சொல்ல முடியவில்லை. எதிர்காலம் பற்றிய பயமா என்று யோசித்தால் அறுதியிட்டு இனம் பிரிக்க திணறினான். கணங்கள் ஒவ்வொன்றும் படபடப்பாய் அர்த்தமில்லா அலைக்கழிப்புடன் கழிவது ஏன்? என்ன கவலை தனக்கு? சரண் சற்று விட்டேத்தியானவனே தவிர நல்லவன்தான்.
இரு வீட்டு பெற்றோரும் இவர்களை எதற்கும் எதிர்பார்ப்பதில்லை. உறவென்ற வகையிலும் சிற்சிறு உரசல்கள் உண்டென்றாலும் பெரிதாக சொல்லிக் கொள்கிற பிக்கல் பிடுங்கல் இல்லை. கணவன், பிள்ளை, வேலை, பொருளாதாரம் என அனைத்தும் திருப்தியாக தானே உள்ளது. பிறகு ஏன் இந்த ஓயாத பதட்டம்? ஆழ்ந்து யோசித்தால் தனக்கு தன்னுடன் இருக்கத்தான் அச்சமாக உள்ளதோ, அதனாலேயே கேட்ஜெட்களில் தொலைந்து போக துணிகிறோமோ என்று கூட தோன்றியது. அடி ஆழம் விளங்க முடியாத உணர்வலைகள், செய்ய வேண்டிய 100 விஷயங்களுக்கான நினைவூட்டல்கள், திட்டங்கள், கவலைகள் என ஒன்றுக்கொன்று தொடர்பில்லாத எண்ணங்கள் நிற்காமல் கரை சேர்ந்தபடியே இருக்க ஆழ்ந்த மூச்சிழுத்த கண்மணி தன்னை அமைதிப்படுத்திக் கொள்ள முயன்றாள். முடியவில்லை. மனதை திசை திருப்ப மீண்டும் அவள் சரணடைந்தது சமூக வலைதள பக்கங்களில்தான். இதோ இது மட்டும், இது மட்டும் என்று பார்த்து கொண்டே இருந்தவள் மீண்டும் கண்களை சிமிட்டிய போது 1.5 மணி நேரம் கடந்திருந்தது. புலி வாய்க்குள் கைவிட்டது போல இணைய பொழுதுபோக்கே இறுகிய வலைப்பின்னலாக கழுத்தை நெரிக்கும் உணர்வு. தெரிந்தும் விடுபடவியலா கையறு நிலை. மூன்றாம் நாள் அலைபேசியை தொடவே கூடாது என்ற முடிவுடன் தான் கண் விழித்தாள் கண்மணி. சரணையும் பூஜாவையும் அனுப்பிவிட்டு நிதானமாக எண்ணெய் தேய்த்து குளித்தாள். ஃபேஷியல் செய்து கொண்டாள். செய்ய நினைத்த சில வேலைகளை செய்து முடித்தாள். மதியம் வரை தாக்கு பிடித்தவளுக்கு அதற்கு மேல் முடியவில்லை. Am I missing out something என்ற கேள்வி தந்த அழுத்தம் தாங்க முடியாததாக இருந்தது. பேசியை எடுத்து திறந்தவளுக்கு குபீர் என்றிருந்தது. அன்று கசின் ஒருத்தியின் பிறந்த நாள். குடும்ப குழுவில் எல்லோரும் வாழ்த்து சொல்லியிருந்தார்கள். இவள் வாழ்த்து சொல்லாததில் அம்மா அக்காவிடமிருந்து அழைப்பும் உங்கள் இருவருக்கும் சண்டையா என்று சில உறவுகளிடமிருந்து தனி செய்தியும் வந்திருக்க நொந்து போனாள் கண்மணி. இந்நாட்களில் உடனே உடனே வாழ்த்து சொல்லாவிடில் அது கொலை குற்றத்திற்கு சமானமாயிற்றே. ச்சே, இதை பார்க்காமலும் இருந்து தொலைக்க முடியவில்லை. மற்ற குறுஞ்செய்திகளையும் பார்த்தவள், சரி, எடுத்தது எடுத்தாகிவிட்டது, அலுவலகத்தில் என்ன நடந்ததோ அங்கும் பார்த்து விடலாம் என்று எட்டி பார்த்தாள். அவள் இல்லாதது பொருட்டே இல்லாதது போல உரையாடல்கள் நிகழ்ந்திருக்க சற்று நேரம் விட்டிருந்த பயம் மீண்டும் பற்றி கொண்டது. இது சரியில்லையே, தன் இருப்பின் முக்கியத்துவம் குறைவது வேலைக்கான ஆபத்து. மனம் ஏதேதோ புள்ளிகளை தொட்டு திரும்ப முடியாமல் அல்லாடியது. கோவிலுக்கு போகணும், நீ கிளம்புறியா? மாலை சரண் வந்ததும் கேட்டான். வேணாம், வர நேரமாகிடும், நாளைக்கு நான் ஆபீஸ் போகணும். இந்த வாரம் முழுக்க லீவுன்னு சொன்ன? அர்ஜென்டா வேலை ஒண்ணு வந்திருக்கான், சாந்தி போன் பண்ணி வர சொன்னாங்க. அவன் முகம் பார்க்காமல் சொன்னவள் சரண் அடுத்த கேள்வி கேட்பதற்குள் அறைக்குள் சென்று படுக்கையில் முடங்கிக் கொண்டாள். இப்போதும் இதயம் வேகமாக துடித்ததுதான். அதன் காரணம் நாளை அலுவலகம் செல்ல வேண்டும் என்பதுதான் என்று நினைத்தபடியே கண்களை இறுக மூடிக்கொண்டாள் கண்மணி.